நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான வரைவு சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. அரச நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் உத்தரவுக்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கோரப்பட்டுள்ள வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டம் மூலம் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்ட மூலத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் ஒன்பதாம் தேதி நடைபெற இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்படக்கூடும். அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளர்கள் தொடர்பில் வைப்பிலிடப்பட்டுள்ள கட்டுப்பணத்தையும் மீள செலுத்தவும் இந்த சட்டம் மூலம் வழிவகுக்கு செய்கிறது. அதற்கமைய சட்டம் மூலம் பார்லிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிறைவேற்றப்பட்ட பின்னர் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதன்படி உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை கோரும் திகதியை தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்க வேண்டும் எனவும் குறித்த திகதி சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் திகதியிலிருந்து மூன்று மாத காலத்துக்கு இடைப்பட்ட நாளாக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக இங்கிருந்து கடல் மார்க்கமாக தமிழகத்துக்கு தஞ்சமடைந்த மக்கள் தங்களை மீள தாயகத்துக்கு திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும் என கோரி இலங்கை எதிலிகள் சிலர் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு ஒன்றை கையளித்துள்ளனர். சுமார் பதிமூன்று குடும்பங்களை சேர்ந்த எதிலிகள் நேற்றைய தினம் குறித்த மனுவை கையளித்துள்ளனர். பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கை தமிழர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் திகதி முதல் இலங்கையிலிருந்து படகு வழியாக சட்டவிரோதமான முறையில் தனுஷ்கோடியில் தஞ்சமடைய தொடங்கினர். இதுவரையில் முன்னூற்றி ஒன்பது இலங்கை தமிழர்கள் தனுஷ்கோடியில் கடல் வழியாக எதிலியாக தஞ்சமடைந்து மண்டபம் ஈழத்தமிழர் மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதில் பொருளாதார நெருக்கடி காரணமாக தஞ்சமடைந்த இலங்கை தமிழர்களை எதிலிகளாக இந்திய அரசாங்கம் இதுவரை பதிவு செய்யாத காரணத்தினால் அவர்களுக்காக எந்தவித நிவாரணங்களும் கிடைக்கப்பெறுவதில்லை. இந்நிலையில் வருமானமின்றி தவிக்கும் ஐந்து குடும்பங்களை சேர்ந்த இலங்கை தமிழர்கள் மீண்டும் சட்டவிரோதமாக கடல் வழியாக அண்மையில் இலங்கைக்கு திருப்பி வைத்துள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. எதிலிகளாக பதிவு செய்யாமல் உள்ள பதிமூன்று குடும்பத்தினர் சேர்ந்த படகுகள் மூலம் அல்லது விமானம் மூலம் மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்குமாறு கோரி நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து பாதிக்கப்பட்ட இலங்கையர்கள் எதிலிகள் மனு ஒன்றை கையளித்துள்ளனர். canada வின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆளும் லிபரல் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். ஏறக்குறைய ஒரு தசாப்தத்துக்கு பிறகு இந்த ராஜினாமா இடம்பெற்றுள்ளது. கட்சிக்கு புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கும் வரையில் அவர் பிரதமர் பதவியில் நீடிப்பார்.
முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அமெரிக்காவின் முழுமையான ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளும் இயலுமை அரசாங்கத்துக்கு உண்டு. ராஜபக்சர்கள் குறித்த விசாரணைகளுக்கு முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடாக சாட்சியம் திரட்ட முயற்சிப்பது முறையற்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், விமல் வீரவன்ச பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளார். கோட்டாபாய ராஜபக்சவின் அமைச்சரவையில் இருந்து விமல் வீரவன்ச வெளியேற்றதன் பின்னர் அப்போதைய நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச தொடர்பில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். அந்த குற்றச்சாட்டுக்கு அமைய நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு தற்போது விமல் வீரவம்சவிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டுள்ளார். கோட்டாபாய ராஜபக்சவின் அரசாங்கத்தில் அமைச்சரவையில் பதவி வகித்த போது விமல் வீரவன்ச பசில் ராஜபக்ச தொடர்பில் எந்தவித குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கவில்லை. அமைச்சரவையில் இருந்து வெளியேற்றப்பட்டதன் பின்னர் போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஆகவே விமல் வீரவம்சவின் நேர்மை மற்றும் உண்மைத்தன்மை மீது நம்பிக்கை கிடையாது என்றார். Nepal த்தில் வடகிழக்கில் உள்ள லோபுச் பகுதியில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் கோளில் ஏழு தசம் ஒன்றாக பதிவாகியிருக்கிறது. இந்நிலநடுக்கம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணியளவில் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக மக்கள் சாலைகளில் தஞ்சமடைந்தனர். தற்போது வரையில் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. யாழ்ப்பாணம் சுகாதார நகர திட்டத்தின் முன்னேற்றம் தொடர்பான கலந்தாய்வு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் தலைமையில் நேற்றைய தினம் காலை ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. உலக சுகாதார நிறுவனத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட விடயப்பரப்புகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. பாடசாலை நேரங்களில் கனரக வாகனங்களின் பாவனையை மட்டுப்படுத்துவதன் தேவைப்பாடு ஆராயப்பட்டதுடன் யாழ் நகர பகுதியில் அமைந்துள்ள சில வீதிகளை ஒரு வழி பாதையாக்குவதன் அவசியம் பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. இது தொடர்பில் யாழ் மாநகர சபை ஆணையாளர் ஊடாக குழு அமைத்து இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படுமாறு ஆளுநர் ஆலோசனை வழங்கினார். மேலும் யாழ் நகர மத்தியில் அமைந்துள்ள பேருந்து தரிப்பிடத்தினூடாக எழுந்துள்ள நெருக்கடிகள் தொடர்பிலும் பல தரப்புகள் சுட்டிக்காட்டினர். பேருந்து தரிப்பிடத்தை இடமாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை குறிப்பிட்ட ஆளுநர் இது தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபையினருடன் கலந்துரையாடி முடிவெடுக்கப்படும் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியிலுள்ள வெதுவகம் ஒன்றில் உணவு வாங்க வந்த கூலி தொழிலாளியொருவர் நிலத்தில் விழுந்து கிடந்த தங்க ஆபரணத்தை எடுத்து வெதுவகத்தில் வழங்கிய நிலையில் இளைஞர் குழு அவரை கட்டி வைத்து தாக்கிய வீடியோ காணொலி பதிவிடப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபர் கருத்து தெரிவிக்கையில், உரும்பிராய் பகுதியில் அமைந்துள்ள வெதுவகம் ஒன்றுக்கு சென்ற நிலையில் நிலத்தில் தங்க நகை போன்ற ஆபரணம் இருப்பதை அவதானித்தேன்.
அதனை குறித்த வெதுபகத்தில் ஒப்படைத்ததுடன் அது தங்க ஆபரணமா என ஆராய்ந்து உரியவர்களிடம் ஒப்படையுங்கள் என கடந்த இருபத்தி நான்காம் திகதி வழங்கினேன். இரண்டு நாட்கள் கடந்த நிலையில் குறித்த வீதியில் செல்லும் போது குறித்த வெதுபகத்துக்கு சென்று நான் வழங்கிய ஆபரணத்தை உரியவரிடம் ஒப்படைத்தீர்களா என கேட்டேன். அதற்கு அவர்கள் இன்னும் உரியவர்களிடம் ஒப்படைக்கவில்லை என கூறினர். மீண்டும் இரண்டு நாட்கள் கழித்து குறித்த வெதுபகத்துக்கு சென்ற நிலையில் அந்த பொருளை உரியவர்களிடம் ஒப்படைத்தீர்களா என கேட்ட நிலையில் ஒப்படைக்கவில்லை என பதில் வழங்கினர். நாட்டை தூய்மைப்படுத்தும் நோக்குடன் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமானது நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கீழான போலீஸ் குழுவினரால் சுன்னாக நகர பகுதியின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது தலைக்கவசமின்றி வாகனம் செலுத்துவோருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அதுபோல வீதியோரங்களில் இடம்பெறும் சட்ட ரீதியற்ற நடமாடும் வியாபாரங்கள் செய்பவர்கள், வாகனங்களில் தேங்கு தேவையற்ற அலங்கரிப்பு செய்பவர்கள், வர்த்தக நிறுவனங்களின் பெயர் பலகைக்கு வீதியில் காட்சிப்படுத்தவர்கள் உட்பட பலருக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு அவற்றை சீர் செய்யுமாறு அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் நேற்று நாள் தொழில் ஆசீர்வாதத்துடன் கடலில் இறக்கப்பட்டது. வருட திருப்பலியின் போது குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்ட குறித்த பிரதேசத்தை சேர்ந்த மெல்பிரின் இந்த வருடத்துக்கான நாள் தொழிலை வெற்றிலைக்கேணி மக்கள் சார்பாக முதன் முதலாக ஆரம்பித்து வைத்தார். பங்கு தந்தை அமல்ராஜ் அடியார்களின் ஆசீர்வாதத்துடன் ஊர் மக்களின் ஆதரவுடன் நேற்று காலை ஏழு முப்பது மணியளவில் நாள் தொழில் கடலில் இறக்கப்பட்டது. இதன் பின்னர் ஏனைய மீனவர்களின் படகுகள் ஒவ்வொன்றாக தங்களுடைய மீன்பிடி நடவடிக்கைகளை இனிதே ஆரம்பித்து வைத்தன. குறித்த நிகழ்வில் பங்குத்தந்தை, கிராம மக்கள், வெற்றிலைக்கேணி கடற்தொழில் சங்க நிர்வாகத்தினர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கோட்டோடை பிள்ளையார் ஆலயத்தின் விநாயகர் சஷ்டி விரதத்தின் பெருங்கதை மற்றும் கேடகம் விடுதல் பூசைகள் சிறப்பாக இடம்பெற்றன. விநாயகர் சஷ்டி விரதத்தில் இருபத்தி ஓராம் நாள் சிறப்பு பூஜையான பெருங்கதை பூசை ஆலய பிரதம குரு தலைமையில் விசேட அபிஷேக ஆராதனைகளுடன் ஆரம்பமாகி இரவு பிள்ளையார் உள்வீதி மற்றும் வெளியுதா வீதி சென்றார். இருபத்தி இரண்டாவது நாளான நேற்று காந்தாள் மலர் என்று சொல்லப்படுகின்ற கார்த்திகை பூவினால் அலங்கரிக்கப்பட்ட கேடகத்தை கேணியில் மிதக்கவிட்டு தீர்த்தமாடும் நிகழ்வு நேற்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்று விநாயகர் சஷ்டி விரதம் இனிதே நிறைவுற்றது.
நமதேசியம் குட்டியனம் குடும்பனம் கந்தனடம் நமதேசியம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமனாறு சந்நிதியான் ஆசிரமத்தால் முல்லைத்தீவு நெடுங்கேணி தாண்டுவான் வெள்ளைப்பிள்ளையார் அறநெறி பாடசாலைகளுக்கு ஏற்கனவே இருந்த கட்டணத்தினை சூழ உள்ள இரு பக்க கொட்டடைகள் புதிதாக ரூபாய் தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியில் அமைக்கப்பட்டு அறநெறி பாடசாலை நிர்வாகத்திடம் நேற்று கையளிக்கப்பட்டுள்ளது. அறநெறி பாடசாலை இணைப்பாளர் சுகந்த தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சந்நிதியான் ஆசிரம முதல்வர் கலாநிதி சாதனை தமிழன் மோகனதாஸ் சுவாமிகள் அவர்கள் தொண்டர்களுடன் நேரடியாக சென்று கட்டடத்தினை திறந்து வைத்து அறநெறி பள்ளியறையை கையளித்தார். மறைந்த பல்துறை ஆளுமை கொண்ட படைப்பாளி நா ஜோகேந்திரநாதன் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு கிளிநொச்சி மத்திய கல்லூரி மண்டபத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் parliament உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
என்ற கிராமத்தைச் சேர்ந்த அவரோடு நீண்ட காலம் கலை சேவையாற்றிய, கலை பணியாற்றிய மூத்த கலைஞர், நாடக கலைஞர் திரவியம்.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி போராளிகள் நலன்புரி சங்கத்தால் முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டம் நேற்று யாழ்ப்பாணம் வடதடி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. வடமாகாணத்தில் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி உட்பட ஆறு நாட்கள் இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு ஆறு தினங்கள் முன்னெடுக்கப்பட்டது. ஏழாவது நாளாக நேற்று யாழ் மாவட்டத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
இந்நேர வணக்கம். அடிப்படையாக.
நீண்ட காலமாக விசாரணையின் பேரில் ஸ்ரீலங்காவில் சிறைகளில் தமிழ் போர்க்கைதிகள் விடுதலை செய்ய கோரி வடக்கு கிழக்கு தழுவி முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் நேற்று யாழ் பல்கலைக்கழக முற்றலில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் துவாரகன் மற்றும் ஒன்றிய செயலாளர் சிவகஜன் ஆகியோரால் கையெழுத்திட்டு ஆரம்பித்து வைக்கப்பட்ட போராட்டத்தில் அனைத்து பீடங்களினதும் மாணவர் ஒன்றிய தலைவர்கள் உள்ளிட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் ஒப்பமிடும் போராட்டத்துக்கு வலு சேர்த்தனர். தொடர்ந்து அரசியல் கைதிகளை விடுதலையை வலியுறுத்தி வெஞ்சிறை குரல் எனும் பாடல் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினார் குறித்த போராட்டத்தின் நிறைவில் வெளியிடப்பட்டு வைக்கப்பட்டது.
இன்றைய தினம் ஸ்ரீலங்காவினுடைய அரச படைகளினால் இறுதி ஈழப்போர் காலகட்டத்திலே கைது செய்யப்பட்ட அல்லது அதற்கு பின்னரான காலப்பகுதிகளிலே கைது செய்யப்பட்டு தொடர்ந்தும் ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய எம் உயிரான தமிழ் அரசியல் போர் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி இன்றைய தினம் போராளிகள் நலன்புரி சங்கத்தினாலே முன்னெடுக்கப்படக்கூடிய இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகம் விதத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று திரண்டு அதற்கு கையெழுத்திடும் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறோம்.
மன்னார் வங்காலையில் படுகொலை செய்யப்பட்ட அருட்பணி மேரி பஸ்டியர் அடிகளாரின் நாற்பதாம் ஆண்டு நினைவு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வு நேற்று திங்கட்கிழமை காலை வங்காலை புனித ஆனால் ஆலயத்தில் இடம்பெற்றது. இதன்போது மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் குருக்கள் இணைந்து இரங்கல் திருப்பலியை ஒப்புக் கொடுத்தனர். ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு சுடரேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குருக்கள் மற்றும் கிராம மக்கள் சுடரேற்றி மலர் தூவி படுகொலை செய்யப்பட்ட அருட்தந்தை மற்றும் மக்கள் அஞ்சலி செலுத்தினர். வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள பிரபஞ்சேனை மற்றும் ஓட்டமாவடி பிரதேசத்தில் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த நான்கு போதைப்பொருள் வியாபாரிகளை பன்னிரண்டு கிராம் ஐந்து மில்லி கிராம் ஹெரோயின், இரண்டு கிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் போதை மாத்திரைகளுடன் விசேட அதிரடிப்படையினர் நேற்றைய தினம் அதிகாலை கைது செய்து ஒப்படைத்துள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். வாழைச்சேனை கடுதாசி ஆலையில் உள்ள விசேட அதிரடிப்படையினர் கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து விசேட அதிரடிப்படையினர் சம்பவ தினமான நேற்று காலை இரண்டு மணிக்கு குறித்த பிரதேசத்தில் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களின் வீடுகளை சுற்றி வளைத்து முற்றுகையிட்டனர். இதன்போது பிரச்சனையில் பனிரெண்டு கிராம் ஐந்து மில்லிகிராம் ஹெரோயினுடன் ஒருவரையும், ஓட்டமாவடியில் இரண்டு கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் இருவரையும், போதை மாத்திரையுடன் ஒருவர் உட்பட நான்கு வியாபாரிகளை கைது செய்தனர். அதில் கைது செய்தவர்களை போலீசாரில் ஒப்படைத்ததுடன் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தனர்.